வாய்ப்பு கொண்டு வழிபிறந்திட வழிகாட்டிடும் எமது SJD Asian Option அன்றாடம் வழங்கி வரும் நிகழ்ச்சியில் இன்று முக்கியமாக இலங்கை மற்றும் அதே போன்று இந்திய நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை, நவம்பர் மாதம் இறுதியில் மற்றும் டிசம்பர் மாதம் இந்த மாதம் ஆரம்ப பகுதிகளில் ஏற்பட்ட Dithwa புயலினால் ஏற்பட்ட தாக்கம், சேதங்கள், இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கை அரசாங்கம் சேதமடைந்த வீடுகளுக்கு வெள்ளத்தால், அதே போன்று நிலச்சரிவு மூலம், அதே போன்று ஏனைய வகைகள் மூலம் சேதமடைந்த வீடுகளுக்கு வந்து எமது இலங்கை அரசாங்கம் வழங்குகின்ற ரூபா 25,000 அதனை எவ்வாறு பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பம் எவ்வாறு, அதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், அதே போன்று என்னென்ன சேதங்களுக்கு எப்படியான விடயங்கள் வழங்கப்படுகின்றது. முதற்கட்டமாக இந்த 25,000 ரூபா என்ற, அதாவது சேதமடைந்த வீடுகள் முழுமையாக அல்லது ஓரளவு பகுதியளவு இப்படியாக சேதமடைந்த வீடுகளுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, எந்த முறையில் இதற்கான கால எல்லை இருக்கின்றதா, இப்படியான முக்கியமான தகவல்களையும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எவ்வாறு ஃபில் பண்ணுவது என்ற முக்கியமான தகவலையும் எமது இந்த நிகழ்ச்சியினூடாக பார்க்க இருக்கின்றோம். முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முடிக்கின்ற சந்தர்ப்பத்தில் இது சம்பந்தமான ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இப்பொழுது இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற இந்த தொகைக்கு, அதாவது முதலாவதாக உத்தியோகபூர்வமாக இந்த வெப்சைட்டிலே இவர்களுடைய இந்த தொகை டீட்டெயில்ஸ் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய இப்படியாக, அதாவது அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அதற்கான ஒரு மையமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பேரிடர் ஆதரவு மையம், நிவாரண மையமாக இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சின் கீழால் செயற்படுகின்ற இந்த மையத்தின் ஊடாக, இந்த சென்டரின் ஊடாக, சர்வீஸ் ரிலீஃப் சென்டரின் ஊடாக இந்த விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றது. இந்த விண்ணப்பத்தை பொறுத்த மட்டில் இங்கே இலங்கையினுடைய தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகள் அனைத்தும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இங்கே இந்த ரிலீஃப், அதாவது இந்த நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வெப்சைட் முதலாவதாக நாம் செல்ல வேண்டும். இதனூடாக அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். அப்ளிகேஷனை பொறுத்தமட்டில் ஆங்கிலம், சிங்களம், அதே போன்று தமிழ் மொழிகளில் இந்த அப்ளிகேஷன் வெப்சைட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனை டவுன்லோட் செய்து ஃபில் செய்து ஜிஎஸ்சிடம் உரிய முறையில் அதனை சப்மிட் செய்து கொள்ளவும் முடியும். அல்லது இந்த அப்ளிகேஷன் சம்பந்தமாக இறுதியில் சொல்கின்றேன். இப்பொழுது ரிலீஃப் அப்டேட், அதாவது நிவாரணம் சம்பந்தமாக என்னென்ன விடயங்கள் கவர்மெண்ட் அறிவித்திருக்குது, அதிலே எப்படி அந்த அப்ளிகேஷன், அதற்குரிய வழிகாட்டல் என்ன, யாருக்கு இந்த நிவாரணம் வழங்கப்பட இருக்கின்றது, இப்படியான விடயங்களை கொண்ட ஒரு உத்தியோகபூர்வ ஒஃபீஷியல் விடயம் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதனை இந்த பட்டனை, இந்த வெப்சைட்டினுடைய லிங்கினை எமது இந்த SJD Asian Option பகுதியில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாம் பதிவிடுவோம். இந்த எமது வீடியோவை தொலைபேசியில் பார்ப்பவர்களாக நீங்கள் இருந்தால் மோ என்ற ஆப்ஷனை கிளிக் செய்வதன் ஊடாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியை பெற்றுக்கொண்டு அதிலே காணப்படுகின்ற ரெஃபரன்ஸ் லிங்கில் இந்த வெப்சைட், அதாவது இவர்களுடைய கவர்மெண்டின் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழால் இருக்கின்ற இந்த நிவாரண மையத்தினுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட்டினுடைய லிங்கை நாம் பதிவிடுவோம். அதனூடாக சென்றும் உங்களுக்கு பார்த்து கொள்ள முடியும் இலகுவாக, லேசான. அதே போன்று இந்த ரிலீஃப் அப்டேட்டை நான் கிளிக் செய்கின்றேன். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மட்ஸ் இலங்கையிலே தற்பொழுது நவம்பர் மாதம் இறுதியில், அதே போன்று டிசம்பர் மாதம் இந்த மாதம் ஆரம்ப பகுதியில் தற்காலிகமாக ஏற்பட்ட இந்த அனர்த்தம், இந்த பேரிடர், இந்த அசாதாரண சூழ்நிலை சிச்சுவேஷனால் Dithwa என்ற அடிப்படையில் இந்த புயல், Dithwa என்ற பெயர் சூட்டப்பட்ட இந்த புயல் மூலம் ஏற்பட்ட இலங்கையினுடைய அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கை அரசாங்கம் வழங்குகின்ற முக்கியமாக 25,000 ரூபாவுக்கான விண்ணப்பங்கள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. இதிலே முதலாவதாக ரூபா 25,000 பெறுவதற்கான கைட்லைன்ஸ் சிங்கள மொழி மூலம் விண்ணப்பிப்பவர்கள் சிங்கள மொழி மூலமும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதற்கான கைட்லைன்ஸ் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அப்ளிகேஷன் சிங்கள மொழி மூலம், அதே போன்று கைட்லைன்ஸ் ஆங்கில மொழி மூலம், இங்கிலீஷ் ஆங்கில மொழி மூலம் ஃபில் பண்ணுவதற்கான அப்ளிகேஷன், கைட்லைன்ஸ் Tamil மொழி மூலம், Tamil மொழி மூலம் விண்ணப்பிப்பதற்கான அப்ளிகேஷன் விண்ணப்பம், அதாவது நிரப்புவதற்கு. இப்பொழுது நாம் முதலாவதாக பொதுவாக ஆங்கில மொழியை அதே போன்று Tamil மொழியிலே இப்பொழுது பார்ப்போம். ஒரு அப்ளிகேஷன் எவ்வாறு யாருக்கு விண்ணப்பிக்க வேண்டும், யாரெல்லாம் இதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள், அது சம்பந்தமான விடயங்கள். அதனை கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் முதலாவதாக இந்த இடத்திலே இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சு கீழால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த நோட்டீஸ், இந்த அறிவித்தல் காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது சென்ற நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு கிளியராக விளங்கும். நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பம், அந்த தொடக்கம் பாதிக்கப்பட்ட வீடுகளில் மீள் கட்டமைப்பு அதனை கிளீன் செய்வதாக இருக்கலாம், அதனால் பாதிக்கப்பட்ட விடயங்களை செய்வதாக இருக்கலாம், அவசரமாக எமர்ஜென்சியாக செய்ய வேண்டிய ஒரு உதவித்தொகையாக இந்த 25,000 வழங்கப்படுகின்றது. இதற்கான வழிகாட்டல் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. இங்கே முதலாவதாக இந்த வீடுகளுக்கு எப்பொழுது இது வழங்கப்படும் என்று சொன்னால், முதலாவதாக இந்த விண்ணப்பத்துக்கு யாரெல்லாம் தகுதி என்று நாம் பார்க்க வேண்டும், அப்படித்தானே? அந்த வகையில் 25,000 உதவித்தொகை விண்ணப்பிப்பதற்கான தகுதியை பொறுத்த மட்டில் 21ஆம் தேதி, அதாவது சென்ற மாதம் 11ஆம் மாதம் 21ஆம் தேதி ஏற்பட்ட பேரிடர் இந்த அனர்த்தத்தில் வந்து முற்றிலுமாக ஃபுல்லாக சேதமடைந்த வீடுகளை கொண்டாக்கள், அதே போன்று பகுதியாக சேதமடைந்த வீடுகளை உடையவங்க, அதே போல வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள், இப்படியாக இந்த கொடுப்பனவு யாராக இருந்தாலும், இந்த மூணு வகையைச் சேர்ந்த யாராக இருந்தாலும் இந்த 25,000 உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை தாண்டி கேள்வியிலெல்லாம் கடைகள், அதே போன்று பிஸ்னஸ் வணிக தளங்கள், அதே போன்று ஏனைய தளங்கள், அதே போன்று வாகனங்கள், அதே போன்று வேறு வேறு காணி விவரங்கள் சம்பந்தமான பணங்கள், அதனை பெறுவது எவ்வாறு என்ற ஒரு கேள்வி எழலாம். அது சம்பந்தமான அப்டேட்டுகளை எமது சேனலின் ஊடாக அடுத்தடுத்த கட்டத்தில் நாம் அப்டேட் செய்வோம். முதலாவதாக இது 25,000 ரூபாய் உடனடியாக வழங்கப்பட இருக்கின்ற இந்த இதற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது சம்பந்தமான விளக்கம் தான் இதுவாகும். அதே போன்று வீட்டினுடைய உரிமை, அதாவது உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் அந்த உதாரணத்துக்கு ஒரு வீடு இருப்பதுன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் தான், அதாவது சொந்த வீடாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த சொந்த வீட்டுக்காரர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று ஒருவர் கூலிக்கு வாடகைக்கு சென்று வீட்டில் வசிப்பவராக இருந்தால் அல்லது எஸ்டேட் வீடுகளில் வசிப்பவர்களாக இருந்தால், அதே போன்று அங்கீகரிக்கப்படாத வீடுகளில் வசிப்பவர்களாக இருந்தால் அல்லது அரசு இல்லங்கள், அரசில் பதிவு செய்யப்பட்ட குழந்தைகள் இல்லங்கள், இப்படியாக முதியோர் இல்லங்கள், அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் குடியிருப்பு மையங்கள், இப்படியாக இடங்களில் வசிப்பவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே சொந்த வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் கிடையாது. வாடகை வீடாக இருக்கலாம், அங்கீகரிக்கப்படாத வீடுகளாக இருக்கலாம் என்ற, அதாவது இந்த Dithwa புயலால் ஏற்பட்ட இந்த தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தம் மூலம் சேதமடைந்த சிறிய அளவாக இருக்கலாம், முழுமையாக இருக்கலாம், வீடுகளுக்கு உடனடியாக வழங்கப்படுகின்ற தொகைதான் இதுவாகும், 25,000. அதாவது அதிலிருந்து மீட்க வேண்டும். அதே போல் அதனை கிளீன் செய்கின்ற இப்படியான முதல் கட்ட வேலைகளுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு உதவித்தொகை அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்றது. அதே போன்று முக்கியமாக மானியத்தின் அடிப்படை என்ற ஒரு விடயம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு வீட்டில் ஒருவர் இருந்தால் அல்லது இருவர் இருந்தால் அல்லது ஒரு குடும்பம் இருந்தால் எவ்வளவு வழங்கப்பட வேண்டும். அதே போன்று ஒரு வாடகை வீட்டில் இருந்தால் அந்த வாடகை வீட்டில் 5-6 குடும்பங்கள் வசிப்பவர்களாக, உதாரணத்துக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அந்த வீடு ஒரு வீடு காணாமல் போயிருக்கும் அல்லது நிலச்சரிவு மூலம் சேதமடைந்து அந்த வீட்டில் வசிக்கின்ற சூழ்நிலை இருக்காது. எனவே வேறொரு வீட்டிலிருந்து இதற்கு விண்ணப்பிப்பவர்களாக இருந்தால், அதே போன்று இப்படியான விடயங்கள் மானியத்தின் அடிப்படையில் இங்கே Tamil மொழி மூலம், அதே போன்று ஆங்கில மொழி, அதே போன்று சிங்கள மொழி மூலம் என்று மூன்று மொழிகளிலும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விண்ணப்பம் சம்பந்தமான இந்த விடயங்களில் கேள்விகள் இருப்பின் உங்களுடைய அதாவது ஊரைச் சேர்ந்த GS பிரிவுக்கு சென்று GS-இனூடாக கிராம நிலதாரியினை முறையாக அணுகி சம்பந்தமான விளக்கங்களையும் கேட்டுக்கொள்ள முடியும். இப்பொழுது இந்த விண்ணப்பம் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்கின்ற முறை எவ்வாறு என்ற விடயத்தை பார்ப்போம். இப்பொழுது திரும்ப நான் பெக் செய்து அந்த வெப்சைட்டில் இருக்கின்ற PDF click செய்கின்ற சந்தர்ப்பத்தில் தமிழ் கைட்லைன்ஸ் வரும். இப்பொழுது நான் திரும்ப பெக் செய்து தமிழ் அப்ளிகேஷனை நான் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷனை நாம் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எவ்வாறு இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற விடயங்கள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. விண்ணப்பம் இதுதான் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டிருக்கின்ற இலங்கை அரசினால் வழங்கப்பட்டிருக்கின்ற விண்ணப்பம் இதுதான். இதே போன்று விண்ணப்பம் ஆங்கிலத்திலும் காணப்படுகின்றது. அப்ளிகேஷன் இங்கிலீஷ் ஆங்கிலத்திலும் காணப்படுகின்றது. அதே போன்று சிங்களத்திலும் இந்த அப்ளிகேஷன் காணப்படுகின்றது. எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற அந்த விண்ணப்பம் இதனை டவுன்லோட் செய்து நிரப்பி உரிய GS-இடம் சப்மிட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் தேவையான விடயங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இப்பொழுது நாம் தமிழ் மொழியின் ஊடாக விண்ணப்பிக்கின்றது எவ்வாறு என்று பார்ப்போம். அதே போன்று முக்கியமாக இந்த விண்ணப்பமானது அதாவது தேசிய ஏற்கனவே நாம் கூறியிருந்தது போல Dithwa இந்த புயலினால் ஏற்பட்ட இந்த அனர்த்தம் மூலம் இலங்கை அரசாங்கம் இங்கே உதாரணத்துக்கு இங்கே நான் முதலாவதாக ஃபோமினுடைய ஆரம்பம் Dithwa புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எந்த மாவட்டம் என்று இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தில், அதாவது உங்களுடைய வீடு சேதமடைந்த வீடு எந்த மாவட்டத்தில் இருக்கின்றதோ அந்த மாவட்டத்தை இங்கே குறிப்பிட வேண்டும். அதே போன்று பிரதேச செயலாளர் பிரிவு DS office எந்த ஏரியாவோ அதனை குறிப்பிட வேண்டும். அதே போன்று கிராம அலுவலகர் பிரிவு இங்கே இலக்கத்தையும் அதே போன்று அந்த கிராம அலுவலகருடைய அந்த நேமையும் அலுவலக அந்த ஏரியாவினுடைய நேமையும் இந்த இடத்துல பதிவு செய்யலாம். அதே போன்று வீட்டு தலைவரின் பெயர், இங்கே முக்கியமாக ஒரு விடயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வீட்டு தலைவரின் பெயர் இங்கே குறிப்பிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பெயர் தான் எமது இங்கு கீழே வழங்கப்படுகின்ற இந்த வங்கி பெயர், இந்த வங்கி பெயரும் அதே பெயரில் தான் இருக்கும் என்று சொன்னால் அது மிகவும் ஒரு பொருத்தமான விண்ணப்பமாக இது இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த வங்கியின் பெயர் உதாரணத்துக்கு BOCயில் ஒருவர் பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணி இருந்தால் அந்த அக்கவுண்ட் இந்த வீட்டு தலைவர் ஓப்பன் பண்ணியிருந்தால் இந்த நேமில், உதாரணத்துக்கு ஒரு நேம் இங்கே வழங்கப்படும் என்று சொன்னால் அதே நேமில் தான் இந்த பேங்க் அக்கவுண்டும் இருக்க வேண்டும். அப்படி ஃபில் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த விண்ணப்பம் ஒரு பொருத்தமானதாக அமையும் என்பது. அதே போன்று இந்த வீட்டு தலைவரின் பெயர், அதே போன்று முகவரி, அதாவது அனர்த்தம் ஏற்பட்ட எந்த வீட்டில் உங்களுடைய அனர்த்தம் ஏற்பட்டதோ அந்த வீட்டின் உங்களுடைய அந்த வீட்டினுடைய அனர்த்தம் முகவரியையும், அதே போன்று தேசிய அடையாள இலக்கம் NIC national identity card, அதே போன்று தொலைபேசி இலக்கம், ஒரு ஒர்க் பண்ணுகின்ற வேலை செய்கின்ற தொலைபேசி இலக்கத்தையும் வழங்க வேண்டும். அதே போன்று அனர்த்தம் எவ்வாறு ஏற்பட்டது, வெள்ளம் மூலமா அல்லது நிலச்சரிவா அல்லது சுழல் காற்றா அல்லது வேறு ஏது மூலம், இந்த தித்வாவின் மூலம் ஏற்பட்ட வேறு ஏதேன் மூலம் ஏனையவைகள் ஏதாவது இருக்கின்றதா என்ற விடயங்களை இங்கே பதிவு செய்து கொள்ளலாம். இதற்கு டிக் செய்ய வேண்டும், சரி என்ற டிக் அல்லது புள்ளடியை இட வேண்டும் இந்த இடத்திலே. அதே போன்று வெள்ளமெனில் வெள்ளம் வந்தென்று சொன்னால் உங்களுடைய வீட்டுக்கு வெள்ளம் மூலம் தான் சேதமடைந்தது என்று சொன்னால் வீடு மூழ்கியதா, அதே போன்று சமையல் அறை கிச்சன் மூழ்கி இருக்கிறதா, இப்படியான விடயங்கள் இங்கே பதிவு செய்யப்பட வேண்டும். அதே போன்று அனர்த்தம் ஏற்பட்ட திகதி, உதாரணத்துக்கு இந்த ஃபோமினை பொறுத்தமட்டில் சில கிராம நிலதாரிகளிடத்திலே ஃபோமினுடைய திகதி இந்த இடம் மற்றும் மாற்றங்கள், அதாவது டேட்டினை வழங்கப்பட்டிருக்கும். அந்த உரிய உரிய ஊர் ஏரியாகளிலே பிரதேசங்களிலே அந்த டேட்டுகள் சில இடங்களில் இங்கே வழங்கப்பட்டிருக்கும். அதனை கிளிக் செய்வதற்கு அப்படி வழங்கப்பட்டிருந்தால் அதனை கிளிக் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை இப்படித்தான் ஃபோம் இருந்தென்று சொன்னால் இதனை டவுன்லோட் செய்து ஃபில் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் இங்கே என்னென்ன, அதாவது 11ஆம் மாதம் 28ஆம் தேதி, 11ஆம் மாதம் 29ஆம் தேதி, 12ஆம் மாதம் 1ஆம் தேதி, 12ஆம் மாதம் 2ஆம் தேதி, இப்படியான அந்த ஷோர்ட்டாக இயரை போடாமல் மந்த் டேட்டை போட்டு எத்தனை காலம் இந்த அனர்த்தம் உங்களுடைய அந்த வீட்டுக்கு ஏற்பட்டது, வெள்ளம் மூலம் என்றால் வெள்ளம் எவ்வளவு காலம் நீர் தங்கி இருந்தது, இப்படியான விடயங்களை இங்கே பதிவிட்டுக் கொள்ளலாம். சில கிராம நிலதாரிகளிடத்திலே அல்லது பிரதேசங்களிலே இந்த இடத்திலே அப்ளிகேஷன் ஃபார்மட் ஒரு டேட்டினை வழங்குவிருக்கும், அங்கே அவர் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கும். அப்படி என்று சொன்னால் அதனை அப்படியும் கிளிக் செய்து கொள்ளலாம். அதே போன்று வீட்டு தலைமைக்கு, அதாவது வங்கி கணக்கு கட்டாயம் இந்த ரூபாய் 25,000 இலங்கை அரசாங்கம் வழங்குவதற்கு ஒரு உங்களுடைய கணக்கிலக்கத்தில் தான் அதனை வைப்பிலிடுவார்கள் வங்கி கணக்கில். எனவே வைப்பில் கணக்கு ஒன்று கட்டாயம் அவசியமாகும். எனவே வீட்டு தலைமை, அதாவது இங்கே ஏற்கனவே கூறியிருந்தேன், இங்கே வீட்டு தலைவரின் பெயர் யாருடைய பெயர் இங்கே குறிப்பிடப்படுகின்றதோ அவருக்கு வங்கி கணக்கு, பேங்க் அக்கவுண்ட் இருந்தென்று சொன்னால் அந்த அக்கவுண்டினுடைய டீட்டெயில்ஸ், வங்கியின் பெயர் பிஓசி என்றால் பிஓசி, கொமர்ஷியல் என்றால் கொமர்ஷியல், வங்கியின் பெயர், அந்த வங்கியினுடைய இலக்கம், அதாவது அக்கவுண்ட் இலக்கம், உங்களுடைய வங்கி கணக்கு அக்கவுண்ட் இலக்கம், எந்த கணக்குக்கு இந்த சல்லி போட வேண்டும், அதே போன்று கிளை, அது எந்த பிரான்ச்சை சேர்ந்தது போன்ற விடயங்கள் இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். அதே போன்று விண்ணப்பதாரருக்கு வீட்டில் உரிமை, அதாவது சொந்த வீடா அல்லது வாடகை வீட்டில் இருக்கிறாரா அல்லது அங்கீகரிக்கப்படாத வீட்டில் இருக்கிறாரா அல்லது தோட்டங்கள் இருக்கிறாரா, அதே போன்று ஏனைய அது இந்த 4 வகையும் இல்லை, எனக்கு வேற ஏதேனும் ஒரு வீட்டில் தான் நான் இருக்கிறேன் அப்படி என்று சொன்னால் அப்படி இதனை கிளிக் செய்து கொள்ளலாம். கிளிக் செய்துவிட்டு மேலே குறிப்பிட்டிருக்கின்ற தகவல்கள் அனைத்தும் உறுதிப்படுத்துதல் சான்றுபடுத்துதலாக இந்த விண்ணப்பம் தலைமை யாரால் இது இந்த இங்கே டீட்டெயில்ஸ்கள் வழங்கப்படுகின்றதோ, விவரங்கள் வழங்கப்படுகின்றதோ அந்த உரித்தால் இங்கே கையொப்பமிட்டு உரிய திகதியை பதிவிட்டு, அதே போன்று இன்னும் கீழே இருக்கின்ற அலுவலக பயன்பாட்டுக்கு என்று இருக்கின்றது. இந்த செக்ஷன், இந்த பகுதியை பொறுத்த மட்டில் ஆஃபீஸ், அதாவது நீங்கள் ஒரு ஜிஎஸ்க்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் இது விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இதனை ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விண்ணப்பதாரர் இரண்டாம் பக்கத்தில் இருக்கின்றது. முதலாம் பக்கம் மாத்திரம்தான் விண்ணப்பதாரர் மூலம் ஃபில் பண்ண வேண்டும். எனவே சைன்ஸ் பண்ணி சிக்னேச்சர் கையொப்பமிட்டு திகதியை இட்டு உரிய ஜிஎஸ்சிடம் இது சம்பந்தமாக அணுகி இந்த அப்ளிகேஷனை வழங்க முடியும். எனவே வேறு ஏதேனும் ஆலோசனைகள், அதே போன்று இது சம்பந்தமான வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் உரிய உங்களுடைய கிராம அலுவலகர், கிராம நிலதாரியை நேரடியாகவோ அல்லது உங்களுடைய தொலைபேசி மூலமோ உங்களை இந்த சேதம் ஏற்பட்ட இந்த வீடு எந்த கிராம நிலதாரியில் இருக்கின்றதோ அவரோடு அந்த விடயங்களை தொடர்பு கொண்டு அணுகி தேவையான ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். அதே போன்று இது சம்பந்தமாக வேறு ஏதேனும் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுகின்ற விடயங்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் SJD Asian Option இலவசமாக உங்களுக்கு தேவையான வழிகாட்டல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. எமது இலக்கம் எமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியின் இறுதியில் SJD Asian Option WhatsApp இலக்கம் பதிவிடப்பட்டிருக்கின்றது. தேவையானவர்கள் உங்களுக்கு தேவையான வழிகாட்டல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மகிழ்ச்சியான, இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் கூறிக்கொண்டு, அதே போன்று ஆங்கிலத்தில், அதாவது ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஆங்கிலத்திலும், அதே போன்று சிங்களம் தெரிந்தவர்கள் சிங்களத்திலும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும். 3 மொழிகளிலும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே தகுதியானவர்கள் சேதமடைந்தவர்களுக்காக எமது SJD Asian Option சார்பான மீண்டு வர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் செய்து கொள்வதோடு, மேலும் இதே போன்று அடுத்தடுத்த கொடுப்பனவுகள் எவ்வாறு வழங்கப்பட இருக்கின்றது, அதற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, இப்படியான முக்கியமான தகவல்களையும் எமது SJD Asian Option வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. எனவே இந்த Rs.25,000 பாதிக்கப்பட்ட வீடுகள் முழுமையாக அல்லது பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், இதற்கு விண்ணப்பிப்பதற்கான முழுமையான வழிகாட்டல் இப்பொழுது தேவையான விடயங்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் எமது கமெண்ட் செக்ஷனில் அல்லது எமது வாட்ஸ்அப் இலக்கத்தில் தொடர்பு கொண்டு தேவையான ஃபோமை எவ்வாறு விண்ணப்பிப்பது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது மேலதிகமான ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் அல்லது இது சம்பந்தமான வேறு வேறு கொடுப்பனவுகளாக இருக்கலாம், வேறு வேறு விடயங்களாக இருக்கலாம், அரசோடு தொடர்புபட்ட விடயங்களை ஆலோசனைகளுக்கு உங்களுடைய ஏரியாவில் இருக்கின்ற GS, அதாவது கிராம நிலதாரி, கிராம சேவகர், அவரோடு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது நேரடியாக சந்தித்து பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த விண்ணப்பத்தை முழுமையாக ஃபில் பண்ணி நிரப்பி உங்கள் GS-இடம் கையளிக்கும் சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தேவையான இந்த கொடுப்பனவு வந்து சேரும், தேவையான அப்டேட்டுகளும் வந்து சேரும் என்று நம்புகிறேன். தொடர்ந்தும் இது போன்று பல முக்கியமான அத்தியாவசியமான தேவையான நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரண சூழ்நிலையால் ஏற்பட்டிருக்கின்ற சேதங்கள், அதே போன்று இதற்கு அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் வழங்குகின்ற கொடுப்பனவுகள் சம்பந்தமான முக்கியமான தகவல்களையும் அதே போன்று வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான தகவல்களையும் எமது SJD Asian Option உங்களுக்காக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் எமது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதின் ஊடாக இணைந்திருங்கள். அறியாதவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த அசாதாரண சூழ்நிலையில் அறியாதவர்களுக்கு தேவையான தகவல்கள் சென்றடையும் வரை எமது இந்த செய்தியை தெரியப்படுத்துவோம். நன்றி.